வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தோசை தாங்க. 2 தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், அதாவது சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. சீரகம் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து 10 பல்லு பூண்டையும் சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. 4 கரண்டி இட்லி மாவு கூட இந்த தக்காளி விதை சேர்த்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லில் நம்ம மெலிசாக விட்டு எடுக்க வேண்டியதாங்க. 2 பக்கம் நெய் விடுங்க, இல்லைனா எண்ணெய் விட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 4 தோசை அளவுக்கான ஒரு அளவு. 2 பக்கமும் நல்லா செவந்த பிறகு மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட வேண்டியதான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து சாம்பார் அல்லது தேங்காய் சட்னி. நான் இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.